ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட பூஜை ரூம் organization தான் பார்க்க போகிறோம். இந்த கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இந்த கபோர்டு வந்துட்டு மேலே வந்துட்டு 3 ரேக்கோட வரும். கீழே வந்துட்டு ஸ்டோரேஜுக்கானது. சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிரசாதம் ஏதாவது சாமிக்கு வைக்கிறதுக்காக வச்சுருக்கிற ஒரு ஸ்வைப்பிங் ரேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கபோர்டு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த இது எங்கே நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் இதை செய்கிற இடத்துல தான் நான் வாங்கியிருந்தேன். 7.5க்கு நான் வாங்கியிருந்தேன் ரேட்டு. பட் ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. டோரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டோரில் விநாயகரோட ஸ்டிக்கரோட வந்திருக்கும். ரெண்டாவது நிறையா ஒரு 7-8 மணி பக்கம் வச்சு இந்த டோர் ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கபோர்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டீ குட் கலரில் இருக்கும் உங்களுக்கு, சாரி ரோஸ் வுட் கலரில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கபோர்டெல்லாம் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகருடைய ஃபோட்டோ வச்சுருப்போம். நல்லா ஒரு கொஞ்சம் பெரிய ஃபோட்டோவாகவே இருக்கும். முருகர் வந்து எங்களுக்கு இஷ்ட தெய்வம். ரெண்டாவது வந்து திருச்செந்தூர் முருகர் ரொம்பவே ஸ்பெஷல் எங்களுக்கு. ஃபோட்டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன ஃபோட்டோவாக வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். ஆனால் வந்துட்டு பெரிய ஃபோட்டோவாக தான் எங்களுக்கு கிடச்சிது. பட் ஆனால் இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு இங்கே லோக்கலில் ஒரு ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஃப்ரேம் எல்லாமே நல்லா ஹெவியான ஃப்ரேம் போட்டு கொடுத்துருந்தாங்க. இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 years கிட்ட ஆக போகுது. பட் ஆனால் இந்த முருகர் வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடந்திருக்கு. முருகர் எப்போவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு விசேஷமான கடவுள்னே சொல்லலாம். இப்போ நம்ம வந்துட்டு பூஜை ரூம் வந்துட்டு எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சென்டரில் வந்துட்டு ஒரு சட்கோணம் ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா இது கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு கோலம் ஸ்டிக்கர் வந்து நான் வாங்கியிருந்தேன் கடையிலேருந்து. ஒரு 6 ஸ்டிக்கர் பக்கம் நான் வாங்கியிருந்தேன். இந்த கபோர்டில் வந்துட்டு கீழே வந்து ஒட்டி வைக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ரவுண்ட் ஷேப்லேயும் 3 வந்து ஸ்கொயர் ஷேப்லேயும் நான் வாங்கியிருந்தேன். அதில் வந்துட்டு நான் மேலே வந்து ஸ்கொயர் ஷேப் 2, சென்டரில் ரவுண்ட் ஷேப் வச்சுருந்தேன். கீழ் ரேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடில் ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப் வச்சுட்டு சென்டரில் ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுருந்தேன். இது ஸ்டிக்கர் மாதிரி தான். நம்ம இதை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஒயிட் ஸ்டிக்கர் இருக்கும், அதை உரித்தோம் அப்படின்னம்னா இந்த கோலம் வந்துட்டு அழகாக அதில் வந்துட்டு உங்களுக்கு ஃபிட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ போட்டதுக்கப்புறமா ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கபோர்டில் வந்துட்டு நாங்கள் வந்து ஸ்டிக் பண்ணி தான் வச்சுருந்தோம் சில இது எல்லாமேவும். முதல்ல வந்து குலதெய்வத்தோட படத்தை மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்களோட குலதெய்வம் வந்து கருப்புசாமி தான். கருப்புசாமியோட ஃபோட்டோ வந்து நான் மாட்டுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீரமாத்தி அம்மன் இவங்களுடைய ஃபோட்டோ வந்து நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ தான் நான் அந்த கபோர்டில் ஃபஸ்ட் டைம் நான் அவங்களுக்கு வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே எங்களோட குலதெய்வம். குலதெய்வத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இஷ்ட தெய்வம். இவங்க வந்து பண்ணாரி அம்மன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன். பண்ணாரி அம்மன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே மேலே வந்து நாங்கள் மாட்டி வச்சுருந்தோம் ஆல்ரெடி ஃபஸ்ட் டேவும். ஸோ அதனால் அதிலே ஃபிட் பண்ணியாச்சு. சமயபுரம் மாரியம்மன் வந்துட்டு அதுக்கு கீழே வந்து நான் ஃபிட் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 அம்மன் இருப்பாங்க. 5 சாமி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அம்மன் இருப்பாங்க.
காமாட்சி, மீனாட்சி, அப்புறம் மல்லீஸ்வரி, இந்த மாதிரி கருமாரியம்மன், இந்த மாதிரி ஒரு 5 அம்மன் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நான் ஃபோட்டோ வந்துட்டு 5 ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன். வீட்டில் வந்து பொதுவாகவே நீங்கள் அம்மன் படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வளையல் மாலை யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா பாசிட்டிவாக இருக்கும். குலதெய்வத்துக்குங்கும் போது இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய குலதெய்வத்துக்கான வீரமாத்தி அம்மனுக்கு வந்து வளையல் மாலை வந்துட்டு நாங்கள் எப்போவுமே போட்டு வைப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சமயபுரம் மாரியம்மன், பண்ணாரி அம்மன் இவங்களுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு, அதாவது கிழங்குல தாலி மாதிரி கட்டி அதுவும் நாங்கள் ஃபோட்டோவில் மாட்டி வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 லேமினேஷன் போட்ட ஃபோட்டோ இருக்குது. ஒன்று வந்து அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோ, இன்னொன்று வந்து குபேரர் ஃபோட்டோ. அஷ்டலக்ஷ்மிக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஏலக்காய் மாலை இது வந்து நான் வீட்லேயே தான் கோர்த்தேன். இது எப்படி பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் வேணால் போய் பார்க்கலாம். 75 ஏலக்காய் சேர்த்து ஒரு மாலை பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஃபோட்டோ ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அதை நம்ம கோர்க்கும் போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கோர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலை ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உங்கள் ஃபோட்டோ ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். விக்கிரகம் இருந்துச்சுன்னா கூட சின்னதாக வந்துட்டு ஏலக்காய் மாலை வந்து கோர்த்துக்கோங்க, ஒத்தப்படை நம்பரில் கோர்த்துக்கோங்க. ஸோ இப்போது போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு லக்ஷ்மியை வந்து வச்சிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குபேரர். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதா ரொம்ப விசேஷம். லக்ஷ்மியும் குபேரரும் பக்கம் பக்கமாக இருக்கிறது தான். ஸோ இப்போ ஃபோட்டோஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னம்னா அடுத்தடுத்த விக்கிரகங்களை வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணர் வந்து தூரியில் இருக்கிற மாதிரி ஒரு என்கிட்ட ஒரு இது இருக்குது. இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு இதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன், இந்த மாதிரி நான் அதிகமாக பார்த்ததில்ல. நெக்ஸ்ட்டு வந்து குரு பகவான், அதாவது குரு பகவானில் வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரர், அப்புறம் வந்துட்டு சாய்பாபா, இது ரெண்டுமே என்கிட்ட இருக்குது குரு பகவானில். அதையும் வந்துட்டு லக்ஷ்மிக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அப்புறம் வந்து குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கு பக்கத்தில் முருகருடைய இதை வந்து சிலையை வந்து நான் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மனை மாதிரி பித்தளையில் இருக்குது, மனை மாதிரி வச்சு 2 முருகர் சிலை இருக்குது. ஸோ அதையும் நான் வைக்கிறேன் அதில். ரெண்டாவதாக கிருஷ்ணருடைய சிலைகளும் கூட விக்கிரகங்கள் வந்து இருக்குது என்கிட்ட. ரெண்டாவது வந்து உங்களுக்கு இந்த பித்தளையில் கோமாதா இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் பக்கத்தில் வச்சோன்னா ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் அவங்க எல்லாத்தையும் கிருஷ்ணர்கிட்ட வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து குபேரருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனை வச்சுருக்கிறேன். குபேரர் வந்து அந்த ஃபோட்டோவுக்கு கீழேயே அவரோட விக்கிரகங்களையும் வச்சுக்கலாம். அந்த மனையில் வந்துட்டு குபேரரை வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று கிருஷ்ணருடைய விக்கிரகம் வந்து பித்தளையில் இருக்குது. ஸோ இது வந்து எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இப்போது மனையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி அம்மன், குபேரர் வச்சுருக்கிறேன். அந்த விளக்கையும் அதிலே வச்சுருக்கிறேன். அப்புறம் அஷ்டலட்சுமிக்கு வந்து உப்பு தீபம் போடுவோம் நாங்கள் எப்போவுமே. அந்த உப்பு தீபத்துக்கான இதை வச்சுருக்கேன். இந்த வீடியோவும் கூட நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். இந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேல் வச்சு நாங்கள் வெத்தலை தீபம் போடுவோம் முருகருக்கு. ஸோ அதுக்காக வேல் வச்சுருக்கிறேன். அடுத்ததாக சமயபுரம் மாரியம்மனுக்கும் பண்ணாரி அம்மனுக்கும் சேர்த்து காமாட்சி விளக்கு. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னலக்ஷ்மி வச்சுருக்கிறேன். அன்னலக்ஷ்மி வந்துட்டு ரொம்பவே அம்மன் வரிசையில் அவங்களும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க. ஸோ அதனால் அவங்கள வந்து அம்மன் பக்கத்துலேயே நான் வச்சுருக்கிறேன். ரெண்டு வந்து இன்னொன்று வந்து கணபதி வந்து 2 பேர் இருக்கிறாங்க எங்கள் வீட்டில். 2 விநாயகர் இருக்கிறாங்க. ஒரு கொஞ்சம் பெருசாக இருப்பார் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ரொம்ப குட்டியாக இருப்பார். ஸோ அதனால் முருகருக்கு 2 சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கணபதியை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருந்தேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலேஷன் ஒருத்தவங்க ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு அங்கேருந்து ஒரு மணி ஒன்று கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே அம்மன் கிட்டேயே நான் வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ விளக்கு. 2 குலதெய்வத்துக்கும் தனித்தனியாக விளக்கு வச்சுருப்போம். இது வந்து பெரிய இது வச்சுருப்பேன் கருப்பசாமிக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சின்ன இதில் வந்து இன்றைக்கி தான் வச்சுருக்கிறேன் இந்த அம்மனுக்கு. இந்த குலதெய்வ விளக்கு எப்படி வந்து ரெடி பண்ணணும், எப்படி எல்லாம் பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், இதில் என்னென்னலாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு வீடியோ நான் தனியாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா மண் பானை ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்து நல்லா மஞ்சள் பூசிட்டு அரிசி பச்சரிசி நிரப்பிக்கோங்க. ஒரு 5 ரூபாய் காசு வச்சுக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி இது மூணையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே ஒரு தட்டு மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. இதில் நெய் தீபம் போடுறது ரொம்ப ஸ்பெஷல். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வலம்புரி சங்கு. சங்கு வந்து லக்ஷ்மிக்கு உகந்தது. ஸோ அதனால் லக்ஷ்மி அம்மனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சங்கு வந்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சாமி ஒரு ஃபோட்டோ நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, கண்டிப்பாக தண்ணியோ பாலோ வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அதுக்காக ஒரு பித்தளை செம்பில் தண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளியில் இந்த மாதிரி பூ நிரப்பி நான் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு எப்போவுமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாராகி அம்மன். வாராகி அம்மனை வந்து ஒரு தட்டில், ஒரு பித்தளை தட்டில் வச்சுருக்கேன். விக்கிரகம் தான். ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக அவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி வச்சுருக்கிறேன். குலதெய்வத்துக்கு பக்கத்துலேயும் வாராகி அம்மன் பக்கத்துலேயும் ஒரு கண்ணாடி வச்சு ஒரு பவுலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்துட்டு அரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே சில்லறை காசெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் ரூபா நோட்டுகள்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து உண்மையான ரூபா நோட்டு கிடையாது, இந்த பேப்பரில் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதுதான். அது பார்க்குறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக இருந்ததுனால நான் அதையே வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பூஜைக்கு சம்மந்தப்பட்ட மணி இது எல்லாமே வச்சுருக்கிறேன். எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு லைட் செட்டிங் போட்டோம் அப்படின்னம்னா தான் எப்போவுமே வந்துட்டு ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு தெய்வீகமாக இருக்கும், ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ நான் வந்து லைட் செட்டிங்கெல்லாம் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும் பூஜை ரூமு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாம் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வாராகி அம்மன் பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு அரிசி, பருப்பு இந்த மாதிரியான ஒரு 5 விஷயங்கள் வந்துட்டு நான் பக்கத்தில் ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போயுமே பூஜை ரூமில் வச்சுருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு பூ எல்லாமே கட் பண்ணி பூஜைக்கு ரெடி பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ வந்துட்டு கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்திருந்தேன். ஸோ அதனால் அப்படியே கையோட சாமி கும்பிடணும் இல்லைங்களா, அதுக்காக அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பூவெல்லாம் போட்டதுக்கப்புறமா நம்மளோட பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு.
ரொம்பவே ஸ்பெஷலாக, ரொம்பவே ஒரு பாசிட்டிவிட்டியாக பார்த்த உடனே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்தது 3 ரேக்கில் வச்சுருந்தேன். இப்போ 2 ரேக்கில் தான் வச்சுருக்கிறேன். பட் ஆனால் நிறைய வந்து பக்கம் பக்கமாக வச்சு நிறைய எல்லாமே ரொம்ப நிறைஞ்சு இருக்கிற மாதிரி அமைப்பாக இருந்துச்சு. இந்த ப்ளேஸில் வந்து பிரசாதம் வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் வந்துட்டு சூடம், சாம்பிராணி இதெல்லாம் காமிக்கிறதுக்கானதெல்லாம் வைக்கிறது எல்லாமே நான் வைப்பேன் எப்போவுமே. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு அழகான விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரே இடத்துல வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மனசுக்கு ஒரு அமைதியாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது ரொம்ப நேரம் நின்று சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்கி தீபத்தன்னைக்கும் பண்ணியிருந்தோம். தீபத்தன்னைக்கு நிறைய விளக்கு எல்லாமே ஏற்றி, இந்த விளக்கும் ஏற்றி, அப்புறம் முருகருக்கு பிடிச்சமான வெத்தலை விளக்கு, வெத்தலை தீபம் இது எல்லாமே போட்டிருந்தோம். ஸோ உங்கள் வீட்லேயும் நான் இதில் அடிஷ்னலாக நான் எதுவுமே உங்களுக்கு வாங்கவே இல்லை. என்கிட்ட இருந்ததை வச்சு தான் நான் எல்லாமே பண்ணியிருக்கிறேன். நான் சொன்ன 5 பொருள் இது தான். உப்பு, அரிசி, பருப்பு, மஞ்சள், சர்க்கரை இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு எப்போவுமே கடவுள்கிட்ட வச்சுக்கோங்க. வார வாரம் இதெல்லாமே எடுத்து மாற்றிடுங்க. இந்த பழசெல்லாம் எடுத்து நீங்கள் அன்றைக்கி சமைச்சிருங்க. மறுபடியும் இதை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக வந்துட்டு நீங்கள் அதில் நிரப்பி வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி வேல் வச்சு நீங்கள் வெத்தலை தீபம் முருகருக்கு போடும்போது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி அம்மனுக்கு பொறுத்த வரைக்கும் காமாட்சி விளக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே பாசிட்டிவாக வச்சு நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்லையும் நல்லதே நடக்கும். என்கிட்ட இத்தனை எல்லாம் இல்லைங்க, என்கிட்ட ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன எத்தனை ஃபோட்டோ வச்சுருந்தாலும், ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுருந்தாலும் மனசில் பக்தியோடு எல்லாத்தையும் நீங்கள் மனசு திருப்தியோடு எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னாலே கடவுள் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக கேட்பார். என்னோடய பூஜை ரூம் வந்து எப்போவும் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஸோ அதனால் நான் வந்துட்டு ரொம்ப கேர் எடுத்து நான் பண்ணி பார்த்துக்கிடுவேன். ஸோ எப்போவுமே வந்துட்டு இன்னொருத்தவங்க யாராவது வந்திருந்தாங்கன்னா கூட நம்மளோட பூஜை ரூமை பார்க்கும்போது ஒரு 5 நிமிஷம் நின்று சாமி கும்பிடாதவங்க கூட கும்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி எஃபர்ட் எடுத்து நான் பண்ணுவேன். பூஜை அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபத்தன்னைக்கு எல்லாமே விளக்கெல்லாம் வச்சுட்டு வெளியில் வாசல்லையும் நில வாசலில் எல்லாத்துலேயுமே விளக்கெல்லாம் வச்சுருந்தோம். வச்சதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணியிருந்தோம். என்னோடய பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.